பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாருமே நீங்கள் புகார் கொடுத்தால் பல நடிகர்கள் சிறைக்கு போக வேண்டி வரும். பல நடிகர்கள், ராகவா லாரன்ஸ் வரைக்கும் புகார் சொல்லிச்சு. அவரு பெரிய பக்தர், பக்தர் மேலேயே புகார், இவர் என்ன கெடுத்துட்டாரு, இதில் யாருமே தப்பிக்க முடியாது. சுரேஷ் கோபிகிட்ட போய் கேட்குறாங்க, அவர் என்ன சொல்றாரு, மீடியாவை சந்திக்கிறதுக்கு முடியாமல் தப்பிச்சு போறாரு. இதில் முகேஷ் வந்து சிபிஎம் எம்எல்ஏ, அவர் நடிகர் முகேஷ் சிபிஎம் எம்எல்ஏ. சித்திக்கு கற்பழிப்பு வழக்கு இருக்கு, இவர் மீது வழக்கு இருக்கு. நம்ம சகிலா என்ன சொல்றாங்கன்னா, சினிமாவில் இது இல்லாமல் சினிமாவே இல்லை, இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் தமிழ்நாட்டில் இல்லாமல் இது சினிமா இருக்கா? அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது சினிமாவில் தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி இப்போ கொளுத்தி போட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு தெம்பு திராணி இருந்தா யாரு? ஏ ஏடிஜிபி வெங்கடேஷ் அங்கே அந்த குழு தலைவர். யாராவது போய் அவர்கிட்ட போய் ஏதாவது பேச முடியுமா? யாரும் பேச முடியாது. சினிமாக்காரங்கிட்ட நைட்டில் பேசிக்கலாம். அப்போ அடுத்து டிஐஜி அஜீதா பேகம். அப்போ nadigar sangam, தயாரிப்பாளர் சங்கம், fefsi, Coca Cola, Thums Up, இத்தனை சங்கம் இருக்க, இதுக்கு என்ன வேலை? பெண்களை நீங்கள் வைத்து தான் அந்த சினிமாவை நடக்குதுங்க. சினிமாவில் கவர்ச்சி, க கட்டழகி, கண்ணழகி, நீங்கள் தினத்தந்தியில் பின்னப் ஒரு படம் புக் ஆச்சுன்னா கோவளம் கடற்கரை, அது எங்கே நம்ம ஊரில் பாண்டிச்சேரி பக்கத்தில் கோவளம் கடற்கரை இருக்கிற மாதிரி திருவனந்தபுரத்து பக்கத்தில் கோவளம் கடற்கரை. அங்கே ரெசார்ட்டில் தொடர்ந்து டின்னர். அந்த டின்னருக்கு நடிகைகள் வந்தே ஆகணும்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vishal அவர்களிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. கேரளாவில் இப்படிலாம் நடிகைகள் ப பல பேர் வந்து அபியூஸ் பண்ணப்பட்டிருக்காங்களே, ஸோ தமிழகத்திலும் இது போல் டாக் வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறது. அதேமாதிரி ஒரு கமிட்டி இங்கே வந்து பத்து நபர் கொண்ட குழு வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதே vishal அவர்கள் மீது சில வருடங்களுக்கு முன்னாடி ஸ்ரீ ரெட்டி என்ற நடிகை வந்து ஒரு பெரிய அளவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை நீதி கேட்டு அரை நிர்வாணத்தோடு போராட்டமும் நடத்தினாங்க. ஸோ இவர் வந்து அமைக்கப்படும் ஒரு குழு அமைக்கப்படும் சொல்கிறாரு. இங்கே இந்த அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதாவது திரைப்பட நடிகர்கள் திரைப்பட வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்களை நீங்கள் பல பெண்களை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதில் பல பேர் சினிமா ஆசையில் வெளியே சொல்லுவதில்லை. இது காலங்காலமாக நடக்கும். பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாருமே நீங்கள் புகார் கொடுத்தால் பல நடிகர்கள் சிறைக்கு போக வேண்டி வரும். பல நடிகர்கள் நீங்கள் kerla என்ற காரணத்தினால hema committee hema committee hema committee தேவை. இது எப்போ நடந்ததுன்னா, பாவனாவை அந்த திலீப்பு கடத்தியதற்கு பின்னாடி தான் கேரளாவில் இப்போ பெண்கள் இவ்வளவு தூரம். நீங்கள் ஒரு கேரளாவில் ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் ஒரு நடிகர் ஆயிரம் பேர் இப்போ பட்டியல் எழுதி வச்சுருக்காருன்னு கேள்விப்பட்டேன் டைரியில். அப்போது அது யாரெல்லாம் நான் இங்கே கே எந்தெந்த பெண்கள் பாலியல் ரீதியாக நான் தொடர்பு வச்சுக்கிட்டேன்,
இல்லை பற்றி எழுதுகிறோம் என்னன்னு சார்? அதில் கூட ஒரு சார் கணக்கு எழுதி வச்சு ஞாபகம் வச்சுக்கிறேன்.
ஆ அதுக்கு டின்னர் வச்சுருக்காரு. யாரெல்லாம் கேட்காதீங்க. இப்படி இந்த கேரளா nadigar sangam ஒட்டுமொத்தமாக கலைக்கப்பட்டது ஏன்? நீங்கள் புகார், சித்திக்கு மேலே புகார் இருக்குது. சித்திக்கு மீது இருபத்தி ஒரு வயசு பெண்ணு திருவனந்தபுரம் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் என்னை கற்பழித்து விட்டாருன்னு சொல்லி இப்போ வழக்கு இருக்குது. அந்த வழக்கு சித்திக்கு மேலே ரெண்டு செக்ஷனில் வழக்கு போட்டிருக்காங்க. என்னென்ன செக்ஷன் கேட்டிங்கன்னா, அந்த கேரளா பொண்ணு கொடுத்த வழக்கு பிஎன்எஸ் நூற்றி எழுபத்தாறு பலாத்காரம், ஃபைவ் not six மிரட்டல் ஆகிய பிரிவில் இந்த த்ரீ செவன்ட்டி சிக்ஸில் பிரிவில் பத்து வருஷம் ஆயுள் தண்டனை கிடைக்கும். அந்த ஃபைவ் not six மிரட்டலுக்கு ரெண்டு வருஷம் கிடைக்கும். இப்போது இந்த புகாரின் அடிப்படையில் அந்த பொண்ணை சினிமா விட்டே விலகிருச்சு. அவர் நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக், அவர் அவர் மீது பல புகார் இருக்குது, எஃப்ஐஆரை போட்டாச்சு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, டைரக்டர் ரஞ்சித் மீது ஸ்ரீலேகா மித்ரான்னு ஒரு மேற்கு வங்காள நடிகை கொச்சி கமிஷன் ஆஃபீஸில் இமெயிலில் புகார் அனுப்பிச்சிருக்கு. அதுக்கு பின்னாடி தான் இது பற்றிக்கிச்சு. இதில் இப்போ ஏழு பேர் மீது மினு முனீர் அந்த அம்மா தனிப்படைக்கு யார் யார் மேலே சொல்லுதுன்னா, ஜெயசூர்யா, மணியம் பிள்ளை, ராஜு, பாபுராஜ், இடைவேளை பாபு ஏழு பேர் மீது தனிப்படைக்கு இமெயில் அனுப்பிச்சிருக்கு. சித்திக் மீது ரேவதி சம்பத்து டிஜிபிக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கு. இப்படி அதாவது பொதுச் செயலாளர், இணை செயலாளர், முக்கிய நிர்வாகி mohanlal வந்து தலைமையில் nadigar sangam அம்மா அத்தனையும் கலைச்சாச்சு. நீங்கள் கலைக்கலைன்னா யார் நீங்கள் குற்றச்சாட்டு இல்லாதவர்களோ அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்கலாமே. இந்த நடிகர் சங்கத்தை இவ்வளோ அவசரமாக கலைக்க வேண்டிய தேவை என்ன? அப்போ எல்லார் மீதும் புகார் இருக்குன்னு தான் அர்த்தம். சுரேஷ் கோபிகிட்ட போய் கேட்குறாங்க, அவர் என்ன சொல்கிறாரு? ஆ நீங்கள் மீடியாவை சந்திக்கிறதுக்கு முடியாமல் தப்பிச்சு போகிறார்.
இதில் முகேஷ் வந்து சிபிஎம் எம்எல்ஏ, அவர் நடிகர் முகேஷ் சிபிஎம் எம்எல்ஏ. சித்திக்கு கற்பழிப்பு வழக்கு இருக்குது, இவர் மீது வழக்கு இருக்குது. இப்போ இதை ரொம்ப கேரளாவில் திரைப்படமே முடங்கி போய் கிடக்கு. என்ன காரணம்னா அத்தனை பேருமே பாலியல் வழக்கில் கைது செய்யப்படுகிற நிலைமை வந்துருச்சு. இதில் யாருமே தப்பிக்க முடியாது. இதை நீங்கள் ஒரு டிஜிபி, நீங்கள் வெங்கடேஷுங்கிற பேர் ஏடிஜிபி வெங்கடேஷ், அவர் தலைமையில் ஏழு பேர் கொண்டு குழு போட்டிருக்காங்க. இதில் நாலு பெண் போலீஸ் உயர் அதிகாரிகள். யாருன்னு கேட்டிங்கன்னா டிஐஜி அனிதா பேகம், மூணாவது மெரின் ஜோசப், நாலாவது பூங்குழலி, அந்த அம்மா போலீஸ் அகாடமியினுடைய நீங்கள் டெபுட்டி டைரக்டர், போலீஸ் டிபார்ட்மெண்ட் டோட்டலாக பயிற்சி கொடுக்கறதுக்கு நீங்கள் அந்த போலீஸ் அகாடமியினுடைய மிகப்பெரிய பொறுப்பு. அப்போ அடுத்து ஐஸ்வர்யா டோங்கரா. இந்த நான்கு அதிகாரிகள் டிஐஜி அந்தஸ்தில் இருக்கிறவங்க. இவர்களில் எந்த புகாரிலும் யாரும் தப்பிக்கொள்ள முடியாது. நீங்கள் நாளுக்கு நாள் புகார் வந்துட்டே இருக்கு, மெயில் வந்துட்டே இருக்கு. இது சித்திக் மீது திருவனந்தபுரம் கிரைம் போலீஸில் வழக்கு பதிவு செஞ்சாச்சு, எஃப்ஐஆரே போட்டாச்சு. இப்போது ரேவதி சம்பத்து அந்த அம்மா சொல்ல, நான் சினிமா துறையில் வந்ததிலிருந்து இது போன்ற பலாத்காரம் பல பேரை என்னால் அடையாளம் காமிக்க முடியும்னு அந்த அம்மா சொல்லுது. அப்போ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்குற பொழுது இந்த பத்து வருட காலம் சினிமா துறையில் ஒரு மாஃபியா கும்பல் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. டைரக்டர், நடிகர், தயாரிப்பாளர் இவர்களை மீறி யாருமே நீங்கள் திரைப்படத்தில் நடிச்சிட முடியாது. ஒரு படம் புக் ஆச்சுன்னா கோவளம் கடற்கரை, அது எங்கே நம்ம ஊரில் பாண்டிச்சேரி பக்கத்தில் கோவளம் கடற்கரை இருக்கிற மாதிரி திருவனந்தபுரத்து பக்கத்தில் கோவளம் கடற்கரை. அங்கே ரெசார்ட்டில் தொடர்ந்து டின்னர். அந்த டின்னருக்கு நடிகைகள் வந்தே ஆகணும், நடிகைகள் வந்தே ஆகணும். இப்படி இப்போ நம்ம ஊர்லேயும் தான் நடக்குது, ஈசியாவில் ரிசார்ட்டில் நடக்குது. கேரளாவை பொறுத்தவரை ஹேமா கமிஷன் தேவை என்கின்ற நிலைமை எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அரசியலுக்குள்ள சினிமா போல, தமிழ்நாட்டில் சினிமாவுக்குள்ளே முழுக்க இருக்கிறது அரசியல், அரசியலுக்குள்ளே முழுசாக இருக்கிறது சினிமா. எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், கருணாநிதி வந்தார், அண்ணா வந்தார், இப்போ கடைசியாக உதயநிதி வந்தார், சீமான் வந்தார், விஜய் வந்தார். எல்லாம் எங்கேருந்து வராங்க? சினிமாவிலேருந்து தான் வர்றாங்க அரசியலுக்கு. அப்போ சினிமாவில் பாதிக்கப்பட்ட பெண்கள், நீ ஸ்ரீரெட்டி ஒரு பொண்ணு தான் என்ன லார ராகவா லாரன்ஸ் வரைக்கும் புகார் சொல்லிச்சு.
அவர் பெரிய பக்தர், பக்தர் மேலேயே புகார், இவர் என்ன கெடுத்துட்டாரு அந்த அம்மா. இந்த புகார் விசாரிக்கப்படவே இல்லையே. ஏன்? உள்ள அரசியல் பூந்துருச்சு, உள்ள அரசியல் பூந்து பூந்து. நீங்கள் நம்ம சகிலா என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமாவில் இது இல்லாமல் சினிமாவே இல்லை, இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் தமிழ்நாட்டில் இல்லாமல் இது சினிமா இருக்கா? ஆ அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது சினிமாவில் தவிர்க்க முடியாதுன்னு அந்த அம்மா இப்போ கொளுத்தி போட்டிருக்கு. kushboo என்ன சொல்லுது, நான் திரைத்துறைக்கு வந்த பிறகு நான் பட்ட வலியும் வேதனைகளையும் நான் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் உஷார்படுத்தியிருக்கேன். என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு இந்த சினிமானா இப்படி தான் இருக்கும், இதை கடந்து தான் போகணும். என்னுடைய வலி வேதனையை என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது. ஆனால் அவ அவர்களை தைரியமாக வளர்த்துறங்குது. urvasi சொல்லுது, நான் kerla சினிமாவுக்கு போகிறக்கே பயமாக இருக்குங்குது. அப்போது திரைப்படம் வந்து சாதாரண மக்களுக்கு ஒரு பெரிய கவர்ச்சியை கொடுக்குது. நீங்கள் தமிழ்நாடாகட்டும் கேரளாவாகட்டும் எங்கே வேற இருக்கட்டும், பெண்களுக்கு மேக்கப் போடுறது யார்? ஆண்கள் தான். பெண்களே கிடையாது. உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உடல் முழுக்க நீங்கள் மேக்கப் போட்டால் தான் பளபளப்பு தெரியும். சிலுக்கு ஒருக்கா சொல்லுது என்ன, நான் மேக்கப் ரூமுக்குள்ளே போனால் மேல் கச்சையும் கீழ் கச்சையும் மட்டும்தான் இருக்கும், நீங்கள் முக்கால் நிர்வாணமாக இருப்பேன். இதுதான் எனக்கு மேக்கப் போடக்கூடியவர் எனக்குமான நட்பு. இன்றைக்கி வரைக்கும் பெண்களுக்கு மேக்கப் போடுறது பெண்களே இல்லையே. ஆண்களுடைய உடவுல ஆண்கள் தான் பெண்களுடைய உடலில் நீங்கள் மேக்கப் பூசுறது, உடம்புல இருக்கிற ரோமத்தை பூரா வலிச்செடுக்கிறது, ஆ மூஞ்சி முகம் இடுப்பு எல்லா உடல் பாகங்கள் பூரா பெண்ணுடைய உடலை தொட்டு மேக்கப் போடக்கூடிய ஆண்கள் தான். இன்றைக்கி வரைக்கும் மேக்கப் யூனியனில் பெண்களே கிடையாது. சிகை அல அலங்காரம் இருக்குது, ஆடை வடிவமைப்பு எல்லாம் இருக்குது, ஆனால் மேக்கப் இல்லை. இன்றைக்கி என்ன காரணம்னா இவர்களுடைய பிடியில் தான் அந்த சினிமாவே இருக்குது. பல தயாரிப்பாளர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நடிகர்களுடைய மேக்கப் மேன் தான் இருப்பாங்க பாரு. விஜயசாந்தியுடைய மேக்கப் மேன் அவ்வளோ நெருக்கம், அந்யோன்யம். ஆ அப்போது இந்த திரைப்படத்துறை என்பது ஒரு பெரிய கவர்ச்சி துறை. இந்த கவர்ச்சி துறைக்குள்ள பல மர்மங்கள் ஒளிந்து கிடக்கிறது. இப்போ எப்படி நீங்கள் ட்ரையாங்கிள் பர்முடா பசிபிக் கடலில் பல மர்மம் உள்ளே கிடக்குங்கிறான். ஆ விமானம் மேலே போனால் காணாமல் போயிருதுங்கிறான், கப்பல் போனால் காணாமல் போயிருதுங்கிறான். அதே போல் பல மர்மங்கள் நிறைந்தது தான் இந்த திரைப்பட உலகங்கள். பல மாஃபியாக்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான்.
ஸோ விஷாலால் அந்த பத்து பேர் கொண்ட குழு வந்து அமைக்க முடியுமா சார்?
பல இல்லை, கண்டிப்பாக அமைக்கணும். இது பத்து பேர் கொண்ட குழு வந்து ஒரு மோசடி குழுவாக தான் இருக்கும்.
யார் நடிகர் சங்கத்தை அமைச்சா
ஆமாம், நூறு சதவீதம். கேரளாவில் யாரா யார் தலைமையில் குழு அமைச்சிருக்காங்க?
ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர் ஆன ஒரு ஜட்ஜு.
ரிட்டையர்டான ஜட்ஜுக்கு எந்த அதிகாரம் இல்லை. பல்லு போன கமிஷன் அது, ஹேமா கமிஷன். நான் சொல்கிற விசாரணை குழு பினராயி விஜயன் நூறு சதவீதம் ஒரு ஆம்பளை. அவன் சினிமாக்காரன் இல்லை, அவன் ஒரு கம்யூனிஸ்ட். யார் தலைமையில் குழு அமைச்சிருக்காங்க? தமிழ்நாடு அரசு தெம்பு திராணி இருந்தா யாரு? ஏ ஏடிஜிபி வெங்கடேஷ் அங்கே அந்த குழு தலைவர். யாராவது போய் அவர்கிட்ட போய் ஏதாவது பேச முடியுமா? ஆ, யாரும் பேச முடியாது. சினிமாக்காரங்கிட்ட நைட்டில் பேசிக்கலாம். அப்போ அடுத்து டிஐஜி அஜீதா பேகம், நான்கு உயர் போலீஸ் அதிகாரிகள். அதே போல் மெரின் ஜோசப் பூங்குழலி, அந்த அம்மா யாரு கேட்டீங்கன்னா டோட்டல் கேரளா போலீஸ் ட்ரைனிங் அகாடமியினுடைய டெப்டி டைரக்டர். அடுத்து ஐஸ்வர்யா டோங்கரா. இப்படி நீங்கள் நான் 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 சொல்லுகிற திலகவதி ஐபிஎஸ் தலைமையில் ஒரு குழு அமைச்சால் இது நியாயமாக இருக்கும். உல திலகவதி ஐபிஎஸ் அவங்க அவங்க ரிட்டையர்டு, அவங்க தலைமையில் அவங்க பெண்ணினிய பெண்ணியவாதி, பெண்ணுக்காக போராடுறவங்க, பல சிறுகதை போராட்டம் கிராட்டம், அவங்க பாதிக்கப்பட்டவங்க யார் போனாலும் நீங்கள் திலகவதி ஐபிஎஸ் அவங்க பதவியில் இருந்த காலத்திலேயே பல உதவிகள் செஞ்சவர்கள். அப்போ இந்த பெண்ணியத்திற்காக போராடக்கூடிய ஓய்வு பெற்ற டிஜிபி திலகவதி தலைமையில் அமைத்து நேர்மையான பல போலீஸ் அதிகாரிகளை அதில் போடணும். பெண் போலீஸ் அதிகாரிகளை அவங்ககிட்டே லிஸ்ட்டு கொடுத்து அவங்களே கொடுப்பாங்க. இந்த தமிழ்நாடு அரசுக்கு தெம்பு திராணி இருந்தால் இந்த சினிமாக்கார பயலுகளை பல பேர் ஜெயிலுக்கு போயிடுவான்.
ப- பல பேர்னா எந்த யாரெல்லாம் இதில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
நான் சார்
இல்லை இந்த லிஸ்ட்டு சினிமா வட்டாரத்தில் மட்டும் தான் இருக்குமா, இல்லை அரசியல் வட்டாரத்தில் நீட்சி பெற வாய்ப்பு இருக்கா?
ஆ அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. இவர்கள் நீங்கள் அரசியல்வாதிகளை குஷிப்படுத்துவதற்கு, அரசியல்வாதிகளிடம் சலுகை பெறுவதற்கு, எனக்கு தெரிஞ்ச பல நடிகர்கள் அரசியல்வாதிகள் ரொம்ப நெருக்கமாக இருக்கான், நெருக்க பினாமியாக இருக்கான். அவன் தான் இப்போ படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறான். அப்போது இந்த நடிகர்கள் விருந்தா விருந்தாக்கப்படுகிறார்கள். அப்போது அரசியல்வாதியும் சினிமா துறையை சேர்ந்த நடிகர்களும் நெருங்கிய நட்பு வட்டாரம். இதை நான் நேரடியாக சவால் விடுறேங்க இந்த அரசுக்கு. இந்த அரசு வேறு யார் யார் எங்கே போட்டாலும் அது கண் துடைப்பு கமிஷனாக போயிடும். நடிகர்கள் ஏங்க இந்த புகார் ஸ்ரீரெட்டி வரும்போதே நடிகர் சங்கத்தை கலைச்சிருக்கணுங்க. ஆ ஸ்ரீரெட்டி விசாரணை நடக்கவே இல்லையே. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ அதே புகார் இங்கே இருக்குது. நீங்கள் மீ மீட்டு வந்துதா சுசித்ரா சொல்லிச்சா? எத்தனை பாடகி சுசித்ரா நீங்கள் எந்த விஷயத்தையும் சாதாரணமாக கடந்து போக முடியாது.
இப்போ சுசித்ரா சொன்னதில் இப்போ உண்மைன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நூறு சதவீத உண்மை. சுசித்ரா நேரடியா ஆ
சுசித்ரா சொல்லாத ஆளே கிடையாது சார். சுசித்ரா சொன்னது எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் தமிழ்.
அதான் உண்மை, அதான் உண்மை. விசாரிக்கணுமா இல்லையா? விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்கள் கேரளா அரசு ம நாணயமான அரசு, கம்யூனிஸ்ட் அரசு, அவன் கட்சிக்காரனே விச எஃப்ஐஆர் வாங்கியிருக்கு. முகேஷ் அவன் எம்எல்ஏ, ஒரு நடிகர் வந்து ஒரு எம்எல்ஏ சார், சிபிஎம் எம்எல்ஏ, அவன் மீது புகார் வாங்கியிருக்காங்க, தப்பவே முடியாது. அப்படின்னா இந்த போலீஸ் குழு பூரா போலி குழுவாக போயிடும். மக்கள் வந்து மதிக்கவே மாட்டான். இந்த இதை மக்கள் ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு இருக்கான். அதனால் தமிழ்நாட்டில் இதே போன்று நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் அரசியல்வாதிகளால் மறைக்கப்பட்டிருக்கு. நாடக சினிமாக்காரன் பூரா அரசியல்வாதியோட கள்ள தொடர்புல இருக்கான், இல்லை ம மதிக்கப்படுது. இது ம மறைக்காமல் வெளியே வரணும்னா உயர் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி தலைமையில் ஒரு ப பத்துக்கும் மேற்பட்ட உயர் பெண் போலீஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவை போட்டால் தான் இது விசாரிக்க முடியும். என்ன கேட்டால் பல அரசியல் தலைவர்கள்லாம் காணாம போயிடுவான். பல அரசியல், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு நடிகர் ப்ளஸ்ஸு டைரக்டர் உதவி இயக்குனர் எப்போவுமே நூறு சேலை வச்சுருப்பாராம். எதுக்கு? வாய்ப்பு கேட்டு வர்ற பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்திட்டு அது பாவம் பிடிச்சிக்கும். ஏன்னா அவன் சினிமா வாய்ப்பு கொடுக்க போகிறதில்ல. ஆ அந்த பெண்ணை கண்ணி கழிச்சிட்றான். அதனால் ஒரு புடவை கொடுத்து அனுப்பிச்சிடுவாராம். இப்படி ஆள்லாம் இருக்கான். அப்போ இவர்களெல்லாம் எப்படி சட்டத்தில் முன் நிறுத்துவது? பல நடிகர்கள் இதுதான் வேலை. பல நடிகர்கள் நீங்கள் சினிமா வாய்ப்பு காட்டி வருகிற பெண்களை பாலியல் ரீதியாக பாலியல் தொழிலாளி ஆக்கிடுறான். இது தமிழ் திரையுலக இப்போ நீங்கள் கேரளாவிலேயே கொஞ்சம் படித்த பெண்கள் வர்றாங்க. இங்கே படிக்காத பல பெண்கள், வறுமை கோட்டு கீழே வர்ற பெண்கள், துணை நடிகைகள் பூராம நீங்கள் என்ன யார் நீங்கள் துபாய்க்கு கலாச்சார விழான்னு கூட்டிகிட்டு போகிறான் சார். கூட்டிகிட்டு போய் அங்கே அப்படியே விபச்சாரத்தை தள்ளுறான். போலீஸு வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது யார் நீதிமன்றத்துக்கு போகுது? என்கிட்டயே அதை அந்த குழுவில் ஒருத்தர் சொன்னார். நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பேசி விட்டேன். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்? நான் டிஜிபியா, இல்லை அதான் முதலமைச்சரா, இல்லை துணை முதலமைச்சரா, இல்லை ஹோம் செக்ரட்டரியா? என் தகுதிக்கு அவ்வளோதான் பண்ண முடியும். ஆ நீங்கள் நெஞ்சு பொறுக்குதில்லையே, இந்த நிலைகட்ட மாந்தரை நினைக்கிறதில் நெஞ்சு பொறுக்குதில்லையே, இதுதான் செய்ய முடியும். வேறு என்ன பண்ண முடியும்?
இப்போ பாடகி சுசித்ரா சொன்ன விஷயங்களை வச்சு நம்ம இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்தாலும் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போதை வஸ்துக்கள் பயன்படுத்தப்படுதாங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க சார். ஒரு நெட்ஒர்க்கே பெரிய அளவில் மாற்றம் இல்லை.
அது ஏன் அரசாங்கம் செய்யல? அரசு இதை மறைக்க முயற்சி செய்யுது சார். ஏன்னா பல நடிகர் உள்ளே போயிடுவான், பல நடிகர் உள்ளே போயிடுவான். ஆதாரங்களை தேடி எடுக்கணும். தேடி எடுக்கணும்னா நம்ம போலீஸை போட்டால் காம காலி பண்ணிடுவான். எது ஆம்ஸ்ட்ராங் கதை மாதிரி ஆயிரும்.
திருச்சி ராமஜெயம் கதை மாதிரி ஆயிரும். சரியாக செய்யணும்னா திலகவதி ஐபிஎஸ் அந்த அம்மா தலைமையில் அந்த அம்மா கேட்குற உயர் போலீஸ் அதிகாரி கொடுத்தா தமிழ்நாடு சினிமாவே காலி ஆயிரும். அது செய்வாரா முதலமைச்சர்? செய்ய மாட்டார். துணை முதலமைச்சர் ஆக போகிறவர் அவரும் ஒரு சினிமா நடிகர்.
இல்லை, அவர் ஒரு அதான் துறை சார்ந்து வந்தவர், அவராவது கொஞ்சம் முன்னெடுப்பாரா?
இல்லை இல்லை சார், இது வேண்டுகோள் தான் வைக்க முடியும். நீதிமன்றத்துக்கு போக முடியுமா? அது நீதிமன்றத்துக்கு போனாலும் அவர்கள் நினைத்தால் தான் அது நடக்கும். நீதிமன்றம் பல வழக்குகளை வினோதமான கருணாநிதி பரச பராசக்தி வசனத்தில் தான் இந்த நீதிமன்றம் பல வினோத வ வழக்குகளை சந்தித்திருக்கு. ஆனால் தீர்ப்பு என்ன? ஜெயலலிதா மரணமே ஆறுமுகசாமி, நேர்மையான ஆறுமுகசாமி ஆணை என்ன சொல்கிறாரு? ஜெயலலிதா என்கின்ற பெரிய யானை எங்கே சிக்கிருச்சு? சேற்றில் சிக்கிவிட்டது. சிறு நரிகளும் நாய்களும் கடித்து கூதறியது சொன்னாரா? அப்போ அவருக்கு தெரியுது. அவர்தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு பல ஆயிரம் பக்கம் ஜட்ஜ்மெண்ட்டில் நான்கு வரி தான் உரத்து சொன்ன வரி. பலம் கொண்ட யானை எங்கே சிக்கிக்கிச்சு? சகதியில் போய் சிக்கிக்கிச்சு. அப்போ சிறு நரிகைகளும் நாய்களும் செந்நாய்களும் கடித்து குதறியதுன்னு போட்டார். இதுதான் இந்த சுசித்ரா மீட்டு சொன்னது, ஸ்ரீரெட்டி சொன்னது எல்லாம் சேர்த்து ஒரு விசாரணை கமிஷனை, பெண் அதிகாரிகளை கொண்ட விசாரணை கமிஷனை போட்டால் எல்லா கதையும் வந்துடும்.
ஆனால் vishal இந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் என்ன சொன்னாருன்னா, உப்மா கம்பெனிகள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற விஷயத்தை வந்து கையில் எடுத்து அதிகமாக ஒரு டார்ச்சர் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு ஆஃபீஸ் போட்டுட்டு ஒரு ஒரு சிங்கிள் கேமரா வச்சுட்டு தான் ஆடிஷன் ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் நடந்துகிட்ருக்கு. பெரிய கம்பெனிஸ் எல்லாம் பெருசாலாம் நடக்கலை அப்படின்றது பதிவு பண்ணியிருக்காரு. இது உண்மையா சார்? அவங்க மட்டும் தான் பண்ணுறாங்களா இல்லை எப்படி சார்?
இல்லை, உப்புமா கம்பெனியாக இருந்தாலும் சரி சினிமா தான், பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சினிமா தான். ஆ எந்த என்ன பேரில் நடக்குது?
Cinema company
cinema கம்பெனியில் தான் நடக்குது. அப்போ nadigar sangam, தயாரிப்பாளர் சங்கம், fefsi, கொக்கோ கோலா, தம்ஸ்அப்பு, இத்தனை சங்கம் இருக்க, இதுக்கு என்ன வேலை? ஏங்க, இந்த பெண்களை நீங்கள் வைத்து தான் அந்த சினிமாவை நடக்குதுங்க. ஆ சினிமாவில் கவர்ச்சி க கட்டழகி கண்ணழகி. ஆ நீங்கள் தினத்தந்தியில் பின்னப் நடிகை படம் தான் முதல்ல போடும். ஆதித்தனார் பாரிஸ்டர் படித்த சொறி பிடித்த குஷ்டரோகி ஆதித்தனார் என்ன பண்ணார்? பின்னப் பாருங்கள், அவர் பாரிஸ்டர் போய் படித்தார். படித்து பின்னப் நடிகை படத்தை போட்டு பின்னி மாணவன் ஒட்டி வச்சுக்கடா, இதுதான் அவர் சொன்ன அரசியல். அவர் காணாமையே போயிட்டார். ஆ காமராஜை ஒழிப்பதற்கு கருணாநிதி கண்டுபிடிச்ச கைக்கூலி தான் ஆதித்தனார், காணாமையே போயிட்டார். இப்போது சினிமா கிரேஸில் தான் தமிழ்நாடு அரசியலே இருக்குது. இப்போ அடுத்த முதலமைச்சர் எங்கே போய் தேடுறான்? விஜய் விட்டு போய் தேடிட்டு இருக்கான். ஆ அப்போது பெண்கள் பாதிக்கப்படுகிறதை, பெண்கள் பலியாவதை தடுக்கக்கூடியதை சினிமாவில் மனித உரிமை அமைப்புகள், மனித உணர்வோடு உள்ள மா மாண்புகள் நம்ம இதை காப்பாற்றப்பட வேண்டும். அப்படின்னா நேர்மையான விசாரணை கமிஷன் கேரளா போட்டதை போல் போட்டு ஒரு நேர்மையான அதிகாரிகளை போட்டால் இந்த விஷயம் வெளியே வரும். இல்லைன்னா நீங்கள் சினிமா அது கோடம்பாக்கம் என்பது, கோடம்பாக்கம் சாலிகிராமம் என்பது நீங்கள் நிறையா கனவு கனவுகளோடு வருகிற பெண்களை, பல பெண்களை கற்பிழந்து போகக்கூடிய இடமா அது மாறி இருக்கு. கோடம்பாக்கம்னால பழைய கோடம்பாக்கம், இன்றைய சாலிகிராமம், வளசரவாக்கம், விருகம்பாக்கம், இது எல்லாமே பல கனவுகளோடு நீங்கள் கண்ணீரும் கம்பளையுமாக அலையிற இடம்தான் நீங்கள் கோடம்பாக்கம் வட்டாரமாக இருக்குது, வடபழனி வட்டாரமாக. இதை இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னா கேரளாவை போல் ஒரு விசாரணை கமிஷன் நடத்தினா தான் இது உண்மை வெளியே வரும். இனி இப்போ சகிலா என்ன சொல்லியிருக்குன்னா, உண்மை நடக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட்டு நடக்குது, அந்த அம்மா ஓப்பனாக சொல்லுது. இதை விட நீ வேறு என்ன ஸ்டேட்மெண்ட் வேணும்? அப்போது எங்கே தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிக்க வேண்டியது யாருடைய கட வேலை? அரசினுடைய கடமை. அரசினுடைய ஈசிஆரில் பூரா பல இரவு விடுதிகளில் திரைப்பட இரண்டாம் கட்ட நீங்கள் துணை நடிகைகள் தான் அங்கே பயன்படுத்தப்படுகிறார்கள். இதெல்லாம் யார் பொறுப்பு? மாநில அரசு தான் பொறுப்பு, திரைப்படத்துறை தான் பொறுப்பு. vishal போடுகிற கமிட்டி அது அந்த கமிட்டியில் எந்த உண்மையும் கிடைக்காது, எந்த உண்மையும் கிடைக்காது. vishal மேலே புகார் சொல்லும்போது எப்படி vishal கமிட்டியில் இருக்கிறேன்னு சொல்லுவான்? ஆ, vishal மேலே புகார் சொல்லணுங்க, இல்லை அந்த கமிட்டி உறுப்பினர் மேலே புகார் சொல்லணும். பாதிக்கப்பட்ட பெண்ணை எப்படி அங்கே வருவா? கமிட்டி யாரை யாரை வச்சு போடணும்? ஆ, கேரளாவில் யாரை வச்சு போட்டிருக்காங்க? ஓய்வு பெற்ற நீதிபதி. இப்போ ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர் திலகவதி தலைமையில் போடுவாங்களா? nadigar sangam போடுமா? தயாரிப்பாளர் சங்கம் போடுமா? fefsi போடுமா? கொக்கோ கோலா, ஃபேண்டா ஏதாவது போடுமா? அதுதான் நீதியை நிலைநாட்டுவதற்கு சமம். சும்மா கண் துடைப்புக்கு ஸ்ரீரெட்டி சுசித்ரா விஷயத்தை போல கடந்து போக முடியாது. இது கண்டிப்பாக கண்காணிக்கப்பட வேண்டிய விஷயம். எத்தனை அபலைகளுடைய வாழ்க்கை நாசமாக போச்சு அந்த கோடம்பாக்கம் வடபழனியில். இதெல்லாம் மிகப்பெரிய ஆய்வு செல்ல செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது. கேரளா நமக்கு வழிகாட்டியிருக்கு, கேரளா வழிகாட்டியிருக்கு. எத்தனை பெண்கள் எத்தனை புகார் கொடுத்துருக்காங்க மெயிலில்? ஆ, அந்த அம்மா வெஸ்ட் பெங்கால் போய் அங்கேருந்து புகார் கொடுத்துருக்கு. ஆ, அப்போது அந்த அம்மா என்ன சித்திரவதை பட்டிருக்கும்? சித்திக்கு அந்த இருபத்தோரு வயசு பெண்ணை சினிமா ஆசைக்காக தொடர்ந்து போகும்போது தொடர்ச்சியாக நான் பலாத்காரம் செய்யப்பட்டேன், என்னை போல பல பெண்களுக்கு அந்த அம்மா எந்த பொது வழிக்கு வந்து நான் சொல்ல தயாராக இருக்கேன். இதுதான் கேரளா திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை நடிகர், தயாரிப்பாளர் அத்தனை பேருக்குமே நாங்கள் விருந்தாக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் அந்த புகார்.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.